டெல்டா மாவட்டம் மேற்கு பகுதி விவசாயி சொல்கிறாரு, 3 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சிச்சு, முப்போகம் விளைச்சி சந்தோஷமாக இருந்தோம். நாங்கள் பசியாற்றி பிறருக்கும் பசியாற்றினோம். ஆனால் இப்போ மழை இல்லாதனால பிறருக்கு பசியாற்றின எங்களுக்கு ஒரு வேளைக்கு சாப்பாடுக்கு வழி இல்லாமல் குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுறோம். கிழக்கு பகுதி விவசாயி சொன்னார், ரேஷன் கடையில் அரிசி வாங்குறதுக்கு கூச்சமாக இருக்குன்னு. ஆனால் நான் அந்த கூச்சத்தெல்லாம் விட்டுட்டு ரேஷன் கடையில் அரிசி வாங்கினேன். அந்த அரிசி 2 வாரம் தான். நிலைமையை சமாளிக்க முடியல. எங்கள் பசங்க பள்ளிக்கூடத்தில் தான் நல்ல சாப்பாடே சாப்பிட்றாங்க. ஊருக்கே சோறு போட்டேன். எங்கள் பசங்களுக்கு ஒரு பொடி சோறு போட முடியல. இப்போது தண்ணி கூட காசு கொடுத்து வாங்குற நிலைமையில தான் இருக்குது. அப்படி தான் நான் ஒரு நாள் நடந்து போயிட்டு இருந்தேன். பசியால் மயக்க போட்டு கீழே விழுந்துட்டேன். என்னுடைய படிச்ச நண்பன் இப்போ ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. அவர் வீட்டுக்கு கூட்டு போயிட்டு எனக்கு சாப்பாடு போட்டு என் சூழ்நிலையை புரிஞ்சு வீட்டுக்கும் அரிசி கொடுத்து விட்டாரு. அவர் சாப்பாடு போட்டு வீட்டுக்கு அரிசி கொடுத்தாரு நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை வருத்தப்படுறதான்னு எனக்கு உணர்வால் சொல்ல தெரியல. அப்போ எனக்கு ஒன்று மட்டும் தான் தோணுச்சு, வானம் மட்டும் மழை தரலன்னா நம்ம பசியால் சாக வேண்டியதான்னு. இப்போ ஏதோ பெய்கிற மழையை வச்சு விவசாயம் செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு மேற்கு பகுதி விவசாயி. இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, இந்த உலகத்தில் கடல் நீர் நிரம்பி இருந்தாலும் மழை பெய்யலன்னா பசியால் வாடி வதங்க வேண்டியது தான். மழைநீர் சரியான காலகட்டத்தில் பெய்யணும். அதுக்கு நம்ம தான் இயற்கையை பாதுகாக்கணும். இந்த கதை சொல்லும் திருக்குறள் என்னன்னா, விண்ணின்றி பொய்ப்பின் விரிநீர் வியர் உலகத்து உள்நின்று உடர்த்தும் பசி. மழை இல்லைன்னா ஏர்தொழில் செய்ய முடியாது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க அடுத்த கதைக்கு காத்துருங்க. உண்மையான உணவு எதுன்னு தெரிஞ்சுக்கன்னா முன்கதையை போய் பாருங்க. திருக்குறள் கதையை பற்றி தெரிஞ்சுக்கன்னா என்னையை ஃபாலோ பண்ணுங்க.